Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரலட்சுமி விரதம் வருது இல்லையா, அதை பற்றி நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எளிமையாக நாம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத. அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது வேண்டிய வரத்தை தரும். நம்ம என்ன நினச்சி வேண்டுமோ அந்த பிரார்த்தனை நிறைவேறும். அந்த வரத்தை அந்த வரலட்சுமி தேவி நமக்கு கொடுப்பாங்க. அதே போல் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 16 வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் வருது. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா வளர்ப்பிறை பௌர்ணமிக்கு முன்னாடி வர்ற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரலட்சுமி விரதம் வந்து நம்ம அனுஷ்டிக்கிறோம். வரலட்சுமி விரதம் கடைபிடிப்பதின் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, கணவர் வந்து நீண்ட ஆயுளோடும் ஆரோக்கியத்தோடும் இருக்கணும். அப்புறம் வந்து வீட்டில் எல்லா செல்வங்களும் நிறைந்து மகிழ்ச்சியாக இருக்கணும். மகாலட்சுமியின் அருள் பார்வை வந்து அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாம் வந்து இந்த வரலட்சுமி பூஜையை வந்து கொண்டாடுறோம். இந்த வரலட்சுமி விரதத்தை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இவங்க தான் செய்யணும், அவங்க தான் செய்யணும், அவங்க செய்யக்கூடாது, இவங்க செய்யக்கூடாது அப்படியெல்லாம் எந்த நியதியும் கிடையாது. நம்மளோட மனசு வந்து தூய்மையாக உண்மையான இறை பக்தி வச்சு யார் வேணாலும் இந்த விரதத்தை வந்து மேற்கொள்ளலாம். அவங்க எல்லாருமே தகுதியானவங்க தான். இந்த வரலட்சுமி விரதத்தை திருமணம் ஆகாத பெண்கள் தனக்கு நல்ல கணவன் அமையணும் அப்படின்னு இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். சுமங்கலி பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியா இருக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். இப்போ கல்யாணம் ஆகாத பெண்கள் இருக்கிறீங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை நீங்கள் இப்போ வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க, அடுத்து கல்யாணத்துக்காக நீங்கள் இது பார்க்க போறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வரலட்சுமி விரதம் வந்து நீங்கள் அந்த பூஜை செய்யலாம். இந்த வரலட்சுமி விரதம் எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்னா, வரலட்சுமி விரதம் அன்னைக்கு வீட்டை வந்து நம்ம முந்தத்த நாளே சுத்தம் செஞ்சு பூஜை அறை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பின்னாடி அந்த வீட்டில் வந்து மாவிலை தோரணம் இது எல்லாமே வந்து நீங்கள் அந்த வாசப்படியில் வந்து மாவிலை தோரணம் எல்லாமே கட்டிடுங்க. பூஜை அறையெல்லாம் அம்பிகைக்கு மண்டபம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த குட்டியாக மண்டபம் மாதிரி வச்சு அதை அலங்கரித்து வச்சு, அது இல்லைன்னா ஒரு மனை போட்டுக்கோங்க.
அந்த மனை போட்டு அது மேலே அம்பிகையை நீங்கள் வந்து அமர செய்யலாம். பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகரை கண்டிப்பாக வழிபடணும், குலதெய்வத்தையும் வழிபடணும். நம்ம எந்த ஒரு பூஜை செய்கிறதா இருந்தாலும் விநாயக பெருமானையும் முழுமுதற் கடவுளான விநாயகரையும் குலம் காக்கும் குலதெய்வத்தையும் வழிபட்டதுக்கு அப்புறமா தான் நம்ம எந்த ஒரு பூஜையும் ஆரம்பிக்கணும். அதுக்கு ஒரு வெற்றிலையை எடுத்து அதில் மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சு அதற்கு குங்குமம் வச்சு விநாயகருக்கு பிடிச்ச அருகம்புல் வச்சு அவரை வந்து வழிபாடு செய்யணும். அதுக்கப்புறம் ஒரு மனையில் அரிசி மாவுனால கோலம் போட்டு அதில் ஒரு வாழை இலையை வந்து வச்சிருங்க. வாழை இலையில பச்சரிசியை வந்து நல்லா பரப்பி வச்சுட்டு அதில் கலச செம்பை வச்சு அதற்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அதை சுற்றி மாவிலையை நாம் வந்து வைக்கணும். உங்களுக்கு நூல் சுத்த தெரியும்னா நூல் சுற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த கலசத்துக்குன்னு ஒரு வஸ்திரம் விற்கிறாங்க, அதை வாங்கிட்டு வந்து கூட நாம் அணிவிச்சுக்கலாம். அந்த கலசத்தின் மேலே வந்து மஞ்சள் பூசின தேங்காயை வைக்கணும். அந்த தேங்காய்க்கு வந்து நல்லா மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு பூ வச்சு அதுக்கு மேலே அம்பிகையை வந்து நாம் விற்கிறாங்கல்ல, அந்த அம்பிகை ஃபோட்டோ சிலை மாதிரி அப்படி விற்கிறாங்கல்ல, இப்போ நான் படத்தில் காட்டின மாதிரி அந்த முகம் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதில் வந்து நல்லா மாட்டிருங்க. வரலட்சுமி விரதத்துக்கு முதல் நாள் வந்து அம்மனை அலங்காரம் செஞ்சு வாசல்ல வச்சு வழிபட்டுட்டு அப்புறமா அம்மனை உள்ள வந்து நாம அழைச்சிட்டு வரணும். இப்போ வாசல்ல நம்ம வெளியில வந்து துளசி மாடம் வச்சிருப்போம் இல்லையா, அப்போ கண்டிப்பா அந்த அன்னைக்கு துளசி மாடத்துக்கும் பூஜை பண்ணிட்டு அந்த துளசி மாட பக்கத்துல அம்பால வச்சுட்டு நீங்க அதுக்கப்புறமா உள்ள அழைச்சிட்டு வாங்க. அனைத்து செல்வங்களையும் தந்து அருள் புரிவாயாக அப்படின்னு வேண்டிக்கிட்டு அம்பால வந்து உள்ள அழைச்சிட்டு வந்து அதுக்கப்புறமா அம்மனுக்கு பிடித்தமான என்னென்ன நீங்கள் நெய்வேத்தியம் செஞ்சுருக்கீங்களோ அது எல்லாத்தையுமே நம்ம வச்சிடணும். கலசத்தில் நோம்பு கயிறு தாலி சரடை வச்சு பூஜை பண்ணணும். பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா தாலி சரடை வந்து கணவரிடமோ அல்லது வீட்டில் இருக்கும் மூத்த சுமங்கலிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட கொடுத்து நீங்கள் கட்டிக்கோங்க. முடிஞ்சால் உங்கள் கணவர் அன்னைக்கு லீவில் வீட்டில் இருக்கிறாரு அப்படின்னா நீங்கள் கணவர் கையாலேயே அதை வந்து செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பாக நீங்கள் அந்த பூஜை பண்ணும்போதே மஞ்சள் கயிறை வந்து கையில் வந்து கண்டிப்பாக கட்டிக்கோங்க. கட்டிட்டு உங்கள் பூஜையை வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம்.
இந்த வரலட்சுமி விரதம் தாம்பூலம் வந்து பார்த்திங்கன்னா உறவினர்கள், நண்பர்கள், இப்படி எல்லாரையும், பக்கத்து வீடு, இந்த மாதிரி வந்து எல்லாரையும் வந்து கூப்பிடுங்க. வீட்டுக்கு அழைச்சிட்டு அப்போது தான் வரலட்சுமி விரத வழிபாட்டோட நமக்கு முழு பலன் கிடைக்கும். கண்டிப்பாக முழுமையான பலன் நம்ம அடைய முடியும். பூஜைக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் அப்படிங்கிறது கட்டாயம் நீங்கள் கொடுக்கணும். இது வந்து கடையிலேயே விற்பாங்க. மஞ்சள் கயிறு, மஞ்சள் குங்குமம், இந்த மாதிரி, அப்புறம் வெத்தலை பாக்கு, இது எல்லாமே வந்து செட்டாக வந்து விற்பாங்க. கண்ணாடி, வளையல், அதுக்கப்புறம் சீப்பு, இதெல்லாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன இஷ்டம் இருக்குதோ அது எல்லாமே, மருதாணி கண்டிப்பாக கொடுக்கணும். இது எல்லாமே வச்சு கொடுங்க. அதுக்கப்புறம் வளையல் இது எல்லாமே கொடுத்துட்டு அவங்கள ரொம்ப மகிழ்ச்சியோட கொடுத்து அனுப்புங்க. உங்களை விட வயசுல மூத்தவங்க, பெரியவங்க அன்னைக்கு வர்றாங்க அப்படின்னா அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. உங்க வீட்டில் கணவரும் நீங்களும் இருக்கிறீங்கன்னா இரண்டு பேரும் சேர்ந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. அதுவும் ரொம்ப நல்லது. இப்படி இந்த விரதத்தை உள்ளன்போடு செஞ்சு நாம் வழிபட்டோம் அப்படின்னா அந்த அம்பிகையோட அருள் பரிபூரணமாக நமக்கு நிறைஞ்சு இருக்கும். இது வந்து இவ்வளோ பெரிய வேலையாக இருக்கே, இவ்வளோ பெரிய ப்ரொசீஜராக இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு இவ்வளவு செய்ய முடியலன்னா சிம்பிளாவாச்சும் நீங்கள் செய்யுங்க. அம்பாலோட முகமெல்லாம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா வெறும் கலசம் தேங்காய் வச்சு செய்யுங்க. புதுசாக ஆரம்பிக்கிறவங்க உங்களுக்கு எப்படி எளிமையாக செய்ய முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கோங்க. ரொம்ப ஆடம்பரமாக தான் செய்யணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் எளிமையாக செஞ்சுக்கலாம். நான் வந்து எனக்கு ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்க, நான் அவங்க முறைப்படி தான் நான் பண்ணேன். அதனால நான் 2 கலசம் வச்சு செஞ்சுருக்கேன். ஒன்று வரலட்சுமியும் இன்னொன்று வந்து யமுனாவும் வச்சுருப்பேன். அந்த வரலட்சுமி கலசத்தில் வந்து அரிசி போட்டும் யமுனா கலசத்தில் வந்து தண்ணி ஊற்றியும் வச்சு நான் இந்த வரலட்சுமி பூஜையை நான் பண்ணியிருந்தேன். இப்படி நான் செஞ்சுருந்தேன். நீங்கள் வந்து ஒரு கலசம் மட்டுமே வச்சு செய்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக செஞ்சுக்கோங்க. எல்லாருக்கும் அம்பாலோட அனுகிரகம் கிடைக்கட்டும். Thank you friends. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.